வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்னதாக ஒரு குட்டி கதை. ஒரு முதியவர் ஒருவர் பேருந்து நிலையத்தில் வந்து பழம் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தார். ஒவ்வொரு பஸ்ஸா ஏறி ஏறி பழம் வித்துட்டு இருந்தார். ஒரு நாள் என்ன பண்ணாரா, ஒரு பஸ்ல ஏறி 5 பழம் 10 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தார். யாருமே வாங்கலையா. அவர் தொடர்ந்து இன்னொரு பையன் ஏறினா பஸ்ல. அவன் என்ன பண்ணானா, 6 பழம் 10 ரூபான்னு சொல்லி வித்தானா. உடனே எல்லாமே அவரோட இவரு லாபமா ஒரு பழம் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்களாம், அவர்கிட்ட பழம் எல்லாமே வாங்கிட்டாங்களாம். அவர்கிட்ட இந்த பழம் எல்லாம் காலியாயிடுச்சாம். அந்த இளைஞனும் ரொம்ப சந்தோஷப்பட்டானா. இப்படியே அந்த முதியவரும் ஒவ்வொரு பஸ்ஸா ஏறி ஏறி இறங்கினாரும், யாருமே வாங்கலையாம். அவர் பின்னாடியே இந்த இளைஞனும் போய் போய் ஒரு ஒரு இடமா எல்லா பஸ்லயும் ஏறி எல்லா பழத்தையும் வித்துட்டானாம். உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டானா. அப்ப ஒரு பெரிய கம்பெனியுடைய வியாபார ஆலோசகர் ஒருத்தர் என்ன சொன்னாரா, முதியோர் ஐயா அங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு வியாபாரம் சரியா பண்ண தெரியல, அந்த பையன் பின்னாடியே வந்தான், 6 பழம் 10 ரூபான்னு சொல்லி வித்தான், அவன் எல்லா பழத்தையும் வித்துட்டான், நீங்க 5 பழம் 10 ரூபான்றதையே பிடிச்சிட்டே இருக்கீங்க, அதனால உங்களுக்கு சரியான முறையில் வியாபாரம் பண்ண தெரியல, மொத்தமா வாங்கி லாபத்தை அதிகமா ஆக்காம கம்மியாக்கி வியாபாரத்தை அதிகமா பெருக்குங்க, அப்பதான் உங்க வியாபாரம் நிறைய நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி வியாபார ஆலோசகர் வந்து சொன்னாராம். உடனே அந்த முதியோர் என்ன பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே, ஐயா ஐயா அந்த பின்னாடி வர இளைஞன் யாரும் இல்ல, என்னுடைய பையன் தான், இந்த பழமும் அவனோட இதுதான், இந்த ஆலோசனை ஃபுல்லாவே அவனோட ஆலோசனை தான் ஐயா, நான் வந்து பின்னாடி கம்மி அதிகமான விலையில வித்துட்டு போறதும், பின்னாடி அவன் ஒரு பழத்தை எக்ஸ்ட்ரா வச்சு அதே விலைக்கு விற்கிறதும் லாபம் ஈட்டக்கூடிய வகையில் அவனுடைய மூலதனம் யூஸ் பண்றான். இதுல வந்து இன்னும் ஒரு புத்திசாலித்தனம்னா மக்களோட மனசை அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். மக்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அவங்க எல்லாமே வாங்கிப்பாங்கன்றது அவன் புரிஞ்சுக்கிட்டு அதே போல அவன் செஞ்சான். நான் வியாபாரத்தை முன்னாடி நான் வந்து 5 பழம் 10 ரூபான்னு சொல்லி நான் வித்துட்டு போவேன், என் பையன் பின்னாடியே 6 பழம் 10 ரூபான்னு சொல்லி வித்துட்டு வருவான், அதுதான் எங்க பையனுடைய வியாபார தந்திரம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த முதியவர் போயிட்டாராம். அப்ப இதுல இருந்து என்னன்னா, ஒரு வியாபாரிக்கு வியாபாரம் செய்யணும்னா ஃபர்ஸ்ட் முதல்ல மக்களோட மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டு வியாபாரம் செய்யணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.